தமிழகத்தில் திமுக அதிமுக இரண்டு ஆட்சியிலுமே கோவில்கள் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக முன்னாள் காவல்துறை தலைவர் பொன் மாணிக்கவேல் குற்றம் சாட்டியுள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கோவில்களை விட்டு இந்து சமய அறநிலையத்துறை வெளியேற வேண்டும் என்ற பாஜக தலைவர் Annamalai யின் கருத்து ஏற்கத்தக்கது எனவும், கோயில்கள் பாழடைந்த நிலையில் இருப்பதற்கு ஆளும் கட்சியினர் வெட்கி தலைகுனிய வேண்டும் எனவும் தெரிவித்தார். தென்காசி கோவிலில் தீ வைக்கப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும், அதுவரை இந்து அமைப்பு உள்ளிட்ட அனைவரும் போராட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். பெரும்பாலான கோவில்களில் விளக்குகள் கூட எரிவதில்லை எனவும், திமுக அதிமுக இரண்டு ஆட்சியிலுமே கோவில்கள் புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கோவிலுக்குள் நுழைய விரும்பாத ஸ்டாலின் தமிழகத்தில் உள்ள 38,500 கோவில்களை நிர்வகிக்க ஒரே ஒரு அமைச்சரை மட்டும் நியமித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கோவில்களில் புனரமைப்பு பணிகளை தொல்லியல் அறிஞர்கள் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இளைஞர்கள் சரியான வழி நடத்தப்பட வேண்டும் எனவும், அவர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாவதை தடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.